நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மச்சான், இன்னும் ஐடி டீம்ல ஃபைலை ரிட்ரீவ் பண்ணியே தரலடா.
ம், இன்னும் அனுப்பலையா? அந்த சேகர் என்னடா பண்ணிட்டு இருக்கான்?
டேய் தெரிலடா, ஏழு எட்டு தடவை ஃபோன் பண்ணடா, அவன் கடுப்பாவறான்.
நீ ஃபோன் பண்ணியா? இதுல கடுப்பாகிறதுக்கு என்னடா இருக்கு?
நீங்க தப்பு பண்ணதுக்கு நான் என்ன பண்ண முடியும் கேட்குறான்டா.
இதே என்கிட்ட சொல்ல.
எதுக்கு இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு நீ பாடு கோவத்தை அவனை அடிக்க போவ, பிரச்சனை பெருசாகிறதுக்கா?
என்ன தாண்டா சொல்றான் அவன்?
சூசன் கிட்ட சொன்னா பயந்துருமான்றான்டா.
என்னடா இப்படி இருக்கானுங்க அவனுங்க?
அதான் மச்சான் Office.
டேய், நம்ம என்ன சொந்த வேலையாடா செய்ய சொல்றோம்? Office வேலை தானடா பண்ண சொல்றோம்.
ஆமா மச்சான், சில டிபார்ட்மெண்ட் அப்படிதான்.
இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன ஆகும்?
யார்கிட்ட?
சூசனுக்கு மேலே யார்கிட்டயாவது.
டேய் அப்புறம் நம்ம சொதப்பின மேட்டர் எல்லாருக்கும் தெரிய வரும். அவனுக்கு தேவையெல்லாம் பேனிக் ஆவானுங்கடா.
ம்,
மச்சான், எனக்கு என்னமோ இந்த மொத்த மேட்டர்ல கௌஷிக் ஏதோ கேம் ஆடுற மாதிரி தெரியுதுடா.
சச்சா,
என்ன சாச்சா, கௌஷிகை கேட்டா அவன் சேகர் மிரட்டுறன்னு சொல்றான். ஆனா அவனுங்க ரெண்டு பேருமே தோல்ல கை போட்டு ஒன்னா சுத்துறானுங்கடா. எனக்கு என்னமோ அவன் Raji சிக்கல்ல மாட்டி விடுற மாதிரி தெரியுது.
அவன் ஏன்டா அப்படி பண்ணணும்?
அதான் தெரியலடா. ஆனா அவனுங்க ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸா இருக்கானுங்கடா. அதான் நீ பார்த்தல.
ம், ஒருவேளை காரியம் ஆகணும்னு கௌஷிக் அப்படி நடந்துக்கிறானா?
இருக்கலாம்.
தப்பா யோசிச்சா டார்ச்சர் ஆயிடும்டா. நல்லதாவே யோசிப்போம். சரி, நீ போய் வேலையை பாரு.
ம்.
Karthik, ஏதாவது பிரச்சனையா?
ஆ, ம்,
முடிச்சிடலாம்ல?
ஈஸியாக முடிச்சிடலாம். என்ன சிரிப்பு?
காலையில வேலை போக போதேன்னு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு.
இப்போ வேலை முடிஞ்சிடும் நம்பிக்கை வந்துருச்சா?
ம், வேலை போனா போதுன்னு தைரியம் வந்துருச்சு.
பாருடா, இந்த இன்னசென்ஸ் தான் உனக்கு அழகே.
நான்லாம் இன்னோசென்ட் ஒன்றும் இல்லை.
சரி சரி, நான் எதுவும் சொல்ல.
நான் ஒன்று சொல்லட்டா Karthik?
என்ன
இப்ப கூட யாருக்குமே மூணு நாள்ல முடிக்க முடியும்னு நம்பிக்கைலாம் வரல. பிராக்டிக்கலா முடியாதுன்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஒரு விதத்துல அது நிஜம்தான். உன்னோட நம்பிக்கை கெடக்கூடாதுன்னு தான் எல்லாரும் சீரியஸா முயற்சி பண்றாங்க, அப்படிதானே Karthik? நான் இந்த வேலையை விட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு நீ மட்டும்தான் காரணம். உன்னை பிரியறது ஒண்ணுதான் கஷ்டம்னு தோணுது.
இங்கே பாரு Raji, அப்படிலாம் எதுவும் யோசிக்காத. முடியாத ஒரு விஷயத்த முடியும்னு நான் பொய்யா நினச்சிட்டுலாம் நடிக்கல, புரியுதா? முடியும், சீரியஸாகவே முடியும், நம்பு.
இல்ல Karthik, அது வந்து
ஏய் சுப்.
Thanks.
சரி வா போலாம்.
ம்.
Raji போலாமா?
இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டுமே.
ஐடில இருந்து வேற ஃபைல்ஸ் வந்ததுக்கு அப்புறமா தான் நமக்கு வேலை. மத்ததெல்லாம் முடிச்சாச்சு.
ஆமாம் Raji, நீ கிளம்பு. காலையில் சீக்கிரமாக வந்துரு.
நீங்க கிளம்பல?
இல்லை, ஷேகர் கிட்ட பேசிட்டு இன்றைக்கே ஃபைல்ஸ் எல்லாம் வாங்கிடுறேன். காலையில் ஃபுல் ஃப்ளெஜாக வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
ம்,
நீங்கள் கிளம்புங்க. ஆ, போகும்போது இன்டர்னல் ஐடி டீமில் லேப்டாப் வாங்கிட்டு போயிருங்க.
ம்,
ஓகே, பாய் Raji.
பாய்.
வா.
வரேன். பாய் Vishnu.
பாய்.
டேய், ஷேகருக்கு ஃபோன் பண்ணுறான்.
ஆ ஹலோ, அங்க சேகர் இருந்தா கொடுங்க. என்னது கிளம்பிட்டாரா? எப்போ? சரி, அவங்க மொபைல் நம்பர் இருக்கா கொடுங்க. Okay thanks.
என்னடா
கிளம்பிட்டான்டா ராஸ்கல். மச்சான் மொபைல் ஆஃப் பண்ணி வச்சிட்டான்டா.
என்னடா அவனுங்க எப்படி பண்ணுறானுங்க? கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டேங்கிறானுங்களே.
மச்சான் இதுல ஏதோ உள்குத்து இருக்குடா.
ஆ ம் டேய், என்னடா Lakshmi நம்ம சீட் பக்கமே பார்க்க முடியல?
தெரியலையே
ம் என்னடா தெரிலன்ற?
மச்சான். மதன்ரா. மச்சான் அன்னைக்கு பிரச்சனைக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேர் பேசுனீங்களா?
இல்லை,
ஏன்டா?
பேசக்கூடாதுலாம் எதுவும் இல்லை, பேசலை அவ்வளோதான். இப்போ கூப்பிட்டு பேசிட்டா போச்சு.
வேணாம் மச்சான், வெறுப்புல இருந்தானா உனக்கு அவனுக்கு சண்டை வரும், அப்புறம் தேவையில்லாம நான் தான் பஞ்சாயத்து பண்ணணும்.
ரொம்ப சலிச்சுக்கிற.
இல்லடா எனக்கு அவனுக்கும் ஒன்றும் இல்லை, உன்கிட்ட பேசினா ஓகே தான்.
சரி கூப்பிடு.
டே மதன்
ம்
மச்சான் உன்னை பார்த்தா டென்ஷன் ஆகுறான். வா மச்சான். கார்த்தி உஷாராரு.
ஹாய் மச்சான், என்னடா ஃபோனே காணோம்?
சாரிடா, கொஞ்சம் வேலையாக இருந்தேன் அதான்.
டேய் என்ன ரெண்டு பேர் சேர்ந்துட்டீங்களா?
ஏ கார்த்தி, வீக்கெண்ட் பாண்டி போலாமா?
போலாம்டா.
மச்சான் சூப்பரா அசத்தலாம்டா.
கார்த்தி, நம்ம ரெண்டு பேரும் பைக்கில் போகிறோம்.
டேய் அப்ப நானு?
நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தான்டா போகிறோம், ஓகே தானே?
டேய் எல்லாரும் என் கார்லயே போலாம்டா.
என்ன கார்த்தி, நம்ம ரெண்டு பேரும் போகலாம்ல?
என்னடா ஆச்சு இவனுக்கு?
வேற என்ன மச்சி, நீ சொல்லு.
டேய், இவனோட என்னடா பிரச்சனை உனக்கு?
அதை அவன்டே கேளு.
டேய், என்னடா பண்ண?
சத்தியமா தெரியலடா.
மச்சான், இவனை நடிக்க வேணான்னு சொல்லு, வெறுப்பாவது.
டேய் பாவி, என்னடா பண்ண அவன?
தெரியல மச்சான். இவ்வளவு நேரம் அவனுக்கு உனக்கு தான் சண்டை நினைச்சிட்டு இருந்தேன். அவன் உன்கிட்ட பேசுறான், என்ன முறைக்கிறான்?
டேய், உன் மனசுல என்ன பெரிய மன்மதன் நினைப்பா?
ஏன் மச்சான் அப்படி நினைச்சா ஏதாவது தப்பா?
ம்
இல்லடா, இதுல உனக்கு ஏதாவது பிரச்சனையா?
பாக்குற பொண்ணுங்கெல்லாம் உனக்கு விழுந்துரும் நினைச்சிட்டு இருக்கியா?
டேய் மச்சான், ஒரு அழகான வாலிபா இப்படி நினைக்கிறதுல என்னடா தப்பு இருக்கு?
டேய் என்னடா பிரச்சனை?
டேய், வேற யார்கிட்டயும் அவன் வேலையை காட்ட சொல்றா. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் வேணாம்.
டேய் Vishnu, அவன் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயாவது விட்டு போட்டியா?
இல்ல மச்சான்.
நடிக்கிறான்டா ராஸ்கல்.
டேய் நீ ஆபீஸ்ல சொல்றியா வெளில சொல்றியா?
இப்ப நீ அடி வாங்க போற.
மச்சான் தயவுசெய்து கேட்டு சொல்றா. அப்படி யார் என் ஃப்ரெண்டுக்கு நான் பிட்டு போட்டா நான் தெரிஞ்சுக்கிறேன்.
டேய், பண்ணது நீ, உனக்கு தெரியாதா?
டேய் அதான் அவன் தெரியாதுன்னு சொல்றான்ல, நீயாவது சொல்ல.
ம் ஐயோ
ஆபீஸ்ல தான்டா.
யார்ரா?
மச்சான், ஆபீஸ்ல இவனுக்கு இருக்க ஒரே ஃப்ரெண்டு அந்த டப்பா ஃபிகர் தான்.
டேய், நான் அந்த மஞ்சு சொல்ல.
ம்
அப்பாடா மச்சான், இப்போவாது அந்த மஞ்சு நீ டப்பா ஃபிகர்னு ஒத்துக்கிட்டியே, அது போதும்டா.
என்ன அப்பாடா?
டேய் அவனே கொலவெறியில் இருக்கான், அவன்கிட்ட போய் காமெடி பண்ணிட்டு இருக்க.
ஆபீஸ்ல அப்படி யாரா?
நல்லா யோசிச்சு பாருடா, வேற யார்கிட்ட எப்படி பேசுன?
யார்கிட்ட பேசுன? Lakshmi, சூசன், சௌந்தர்யா தவிர வேற யாரு? ஆ மச்சான், அந்த ரிசப்ஷனிஸ்ட் பிரியாட்ட பேசுனேன்டா.
ஏன் அது என் ஃப்ரெண்டா இருக்க கூடாதா?
ஓ, Office ஃப்ரண்ட்ல இருக்கிறது உனக்கு ஃப்ரெண்டா?
டேய், வேணும்ட்டே வெறுப்பேத்த தானடா அவகிட்ட பேசினேன்.
டேய் சத்தியமா அப்படி ஒரு மேட்டர் இருக்குதுன்னு தெரியாதுடா.
என்னடா மதன் நீயுமா?
டேய், இது ஒன்றும் கிண்டல் பண்ற மேட்டர் கிடையாதுடா.
அப்புறம்
ஏய், இதை பத்தி உங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ண விரும்பலடா.
சரிடா விடு, பேசல.
அவகிட்ட இவனை வச்சுக்க வேணான்னு சொல்றா.
ஏன் காரணம் என்ன சொல்றா?
ஏய், அவளை டிஸ்டர்ப் பண்ணாத.
அப்போ அவளுக்கு உனக்கும் சம்திங் சம்திங் ஒத்துக்கோ,
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் என் ஃப்ரெண்டு மட்டும்தான்.
அதை தவிர வேற எதுவும் இல்லைல்ல.
இல்லை
மச்சான் உன் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு இன்ட்ரோ கூட.
மட்டி. டேய், உங்ககிட்ட போய் சொன்ன பாருடா, என்ன சொல்லணும்டா? நான் வரேன்டா.
டே டே மதன், இது என்னடா புது கதை?
ஆள் ஆளுக்கு ஒரு கதரா. ச்சே, இது ஆபீஸா இல்ல லவ்வர்ஸ் பார்க்கானே தெரியலடா.
அதை நீ சொல்ற.
டேய்
டேய் பிரியான்ற ஒரு பொண்ணுகிட்ட பேசுனதுனால இந்த பக்கம் Lakshmi கிட்ட அடி, அந்த பக்கம் மதன் கிட்ட அடி. இதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
ஒருவேளை அவதான் என் ஃபியூச்சரா இருக்குமோன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன நடக்குது?
எல்லாம் பக்காவா போயிட்டு இருக்கு.
என்ன பக்காவா போகுது? நாளைக்கு ஒரு நாள் தான் நம்ம கிட்ட இருக்கு. நாளைக்கு ரெடி பண்ணாதான் நாளை கழிச்சு சூசன் பிரசன்ட் பண்ண முடியும்.
ரெடி ஆயிடுங்க.
காமெடி பண்ண இது நேரம் இல்ல Vishnu. Karthik, என்ன நடக்குது?
இந்த இன்டர்னல் ஐடி டீம் காரனுங்க பயங்கரமா சொதப்புறானுங்க. என்னன்னு தான் காரணம் தெரில.
இப்படி சொன்னா எப்படி Karthik?
அவனுங்க சொன்னது ஃபார்ட்டி பர்சன்ட் ரெக்கவரி, ஆனால் பத்து பர்சன்ட் கூட இது வரைக்கும் கொடுக்கல.
அதுதான் நானும் கேக்குறேன். அது கிடைச்சாலே கஷ்டம்தான், அதுவும் இல்லனா சுத்தம்.
சூசன் கிட்ட சொல்லலாமா?
சொல்லிட்டேன்.
என்ன சொன்னாங்க?
சூசன் என்ன நம்ம ஆபீஸோட சிஇஓவான்னு நக்கல் விடுறான் அந்த சேகர்.
என்ன முட்டாள்தனமா இருக்கு அவன் பேசுறது.
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல.
மச்சான், இந்த மாதிரி சில மன உளைச்சல் டிபார்ட்மெண்ட் எல்லா ஆஃபீஸ்லயும் இருக்கதான் செய்யும். நம்மள யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, மதிக்க மாட்டேங்கிறாங்க. அவனுக்குள்ள ஒரு ஃபீலிங் எப்போதும் இருந்துட்டே இருக்கும்டா. எப்பயாவது ஒரு சான்ஸ் கிடைச்சா மாட்டினேன் என்கிட்ட உன்னை உரிச்சிடம் பாருன்னு ஆடாட ஆடுவானுங்கடா.
அவங்க ஆடுறதெல்லாம் ஓகே, அதுக்காக நம்ம வேலையை பண்ண விடாம இருந்தா எப்படி?
ம், வேணும்ட்டு பண்ணுறானுங்கன்னு நினைக்கிறேன்.
சூசன் என்ன சிஇஓவான்னு கேக்குறான்ல, நம்ம சிஇஓ கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
பண்ணலாம், ஆனால் நம்ம டீம் சொதப்பின விஷயம் இது வரைக்கும் வெளியே யாருக்கும் தெரியாது. இந்த விஷயம் வெளியே போனால் கஷ்டம்.
எப்படியும் நாளைக்கு வேலையை முடிக்கலனா தெரியதானே போகுது. என்ன Raji பயமே இல்லாம சிரிக்கிற? உனக்கு தான் வேலை போகும்.
போனா போட்டோம், வேற என்ன பண்ண முடியும்?
அடி பாவி, நீயா இப்படி பேசுறது?
வேற என்ன பண்ண முடியும்? வேணும்னு தப்பு பண்ணல, அது சரி பண்ண விடுடா பெஸ்ட். நடக்கலனா அதுக்கு மேல வேற என்ன பண்ண முடியும்? இல்ல
ம்
கேள்வி கேக்குறதுனா நீ பதில் சொல்றது அங்கேயா? என்னாச்சு உனக்கு?
ஏங்க, ரொம்ப நேரம் பயப்பட முடியாது, போர் அடிக்கும். ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பயம் போயிரும். என்ன Raji?
நல்லா இருக்கு. உனக்காக நாங்க எங்க டென்ஷனா இருக்கோம், ஆனா நீ வேலை போனா போட்டுன்னு சொல்றியா?
நிஜமாவே சந்தோஷமா இருக்கு.
ஹே, என்ன ஒல்லற?
எனக்காக நீங்க எல்லாரும் காட்டுற அக்கறை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thanks.
ஐயோ, விட்டா இன்னைக்கே ஒரு கேக்க வாங்கி கொடுத்து டாட்டா காட்டிடுவீங்க போல இருக்கு.
Raji, எது நடந்தாலும் ஈஸியாக எடுத்துக்கோ. நீ தயாராக இருக்கிறது ஓகே தான், ஆனால் எதுவும் நடக்காது.
இவனை பாரு.
நாளைக்கு முடிக்கிறோம்டா.
எப்படி?
இல்லை முடிச்சிடலான்னு தோணுது.
ஓகே, ஆனா எப்படின்னு சொல்லு Karthik, லாஜிக் வேணும்.
டே Vishnu, என்னடா பண்ணலாம்?
ம், நாட்டாமே தான் கேட்கணும்.
அது யாரு?
கௌஷிக் தான். நாட்டாம தீர்ப்பா மாத்தி சொல்லு.
டேய், அவனுக்கு ஃபோன் பண்ணு.
ம்.
டேய், ஃபோன் பண்ணா கண்ணை மூடுற,
மச்சான், டெலிபோனை விட டெலிபதி வேகமா ஒர்க் அவுட் ஆகும் மச்சி.
என்னடா உளர்ற?
அங்கே பார்.
ஆளை பார்த்து தானே சீன் போட்ட.
ஹே கைஸ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம்.
என்ன பேசிட்டு இருந்தீங்க?
இன்னும் அந்த ஐடி டீம்லேருந்து நம்மளுக்கு எதுவுமே ரெட்ரீவ் பண்ணி தரல.
காலையில் கேட்டதுக்கு கொடுத்துட்டேன்னு சொன்னானே.
ஏங்க, ரெட்ரீவ் பண்ணது கையளவு, பண்ணாதது கடல் அளவு.
ஓ,
இப்ப என்ன பண்றது கௌஷிக்?
என்ன கேட்டா
நம்ம சைட்ல இருந்து நீ தானே அவங்க கிட்ட கோஆர்டினேட் பண்ற.
அதுக்குன்னு மிரட்டவா முடியும்? கேட்க தான் முடியும்.
அவங்களால முடியலனா?
முடியலன்னா வேற என்ன பண்ண முடியும்?
என்ன பாஸ் இப்படி பேசுறீங்க?
செஞ்ச வேலையை பத்திரமா பாதுகாக்க முடியல. இப்போ போய் எவன் எவன் கிட்டயோ கையை கட்டி நிற்க சொல்றீங்களா?
ஏங்க, இதெல்லாம் பேசி முடிச்சுதானே இப்ப ஆரம்பிச்சோம்.
இங்கே பாரு Vishnu, நம்ம ஓரளவுக்கு மேலே அவன்கிட்ட குனிய முடியாது.
உங்கள் வரைக்கும் நீங்கள் சேஃப் ஆகிட்டீங்க போல.
என்னது புரியல?
தப்பெல்லாம் என்னது இல்லை, எல்லாம் இவங்களோடது தான் சொல்லிட்டு நீங்கள் எஸ்கேப் ஆகிட்டீங்க போலயே.
எப்படி பேசுறான் பாத்தியா?
Karthik, நீ அமைதியா இரு. கௌஷிக் சீனியர், அவன் பண்ணோன்னா எப்பயோ பண்ணிருக்கலாம். ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் நமக்காக தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான்.
அது இல்லை Lakshmi,
Karthik, நம்ம ஃப்ரஸ்ட்ரேஷனை நமக்குள்ள காட்டிக்கிறதுல எந்த யூஸுமே இல்ல. So say sorry to him. சொல்லு Karthik.
சாரி.
ம், நான் இன்னொரு தடவை சேகர் கிட்ட பேசுகிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
தெரியும் கௌஷிக்,
ட்ரை தான் பண்ண முடியும். முடியலன்னா நான் மட்டும் என்ன செய்ய முடியும்?
புரியுது.
சரி, நான் நேரில் பார்த்துட்டு கால் பண்ணுறேன்.
ஆ பிரியா, நான் Lakshmi பேசுறேன். ரவுண்ட் சீல் எங்க? ம் ஓகே.
ம். ஹாய் பிரியா,
ம்
என்ன பயங்கர பிஸியா?
ம்
கொஞ்சம் பேசலாமா?
ம்
அன்னைக்கு உங்ககிட்ட நாலு வார்த்தை பேசினதுக்கே என் டவுசர் கிழிஞ்சிருச்சு.
ம்
ஆமாங்க, Lakshmi உங்க முன்னால சிரிச்சு சிரிச்சு தான் பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் உள்ள போய் லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாங்க.
ம்
அட ஆமாங்க, என்னானே தெரில, ஆனா செம்மடி. இன்னைக்கு வரைக்கும் அந்த எஃபெக்ட் இருக்குங்க.
ம்
இப்ப நான் எதுக்கு சொல்றேன்னா, என்னதான் நீங்க அழகியா இருந்தாலும் அன்பார்ச்சுனேட்லி என்னால உங்களை ரசிக்க முடியாது, உங்களை கண்டுக்க முடியாது. என்னடா அவன் காட்டு பையமே கண்டுக்காம போறானே உங்களுக்கு தோணலாம். பட் I'm சாரிங்க, Lakshmi கொஞ்சம் எனக்கு முக்கியம்.
ம்
அவங்க பேசலன்னா அப்புறம் இந்த ஆஃபீஸ்ல வேலை செய்யறதுல பிரயோஜனமே இல்லை. கோச்சிக்காதீங்க. ம், பட்டா என்னங்க வந்ததுல பார்த்துட்டு இருக்கேன், வெறும் எஃபெக்டா கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ
வாயை திறந்து தான் கொஞ்சம் பேசுங்களேன்.
பேசிட்டா போச்சு.
ஐயோ, நீங்க எப்படிங்க?
ஹே, சிரிச்சு மழுப்பாத. அப்படியே பிரியான்னு சொல்லும் போது உன் குரல்ல ஏக்கம் கொட்டுது.
சீச்சி, ஏங்க இப்படி திட்டுறீங்க?
சீ, ஜஸ்ட் மிஸ். ஏதாவது எக்ஸ்ட்ரா பேசியிருந்த மாட்டிருப்ப.
ஏங்க நீங்க ஒளிஞ்சிட்டு இருக்கீங்கன்னெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
நான் ஒன்னும் ஒளியெல்லாம் இல்ல, ரவுண்ட் சீல் தேடிட்டு இருந்த.
இல்ல நீங்க உள்ள இருந்தாலும் எனக்கு தெரியாதுங்க. ஆனா இருந்தாலும் நான் உண்மையா தானே சொன்னேன்.
நான் இருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா
மானே தேனே பொன்மானேன்னு பயங்கரமா பொய்யெல்லாம் சொல்லியிருப்பேன்.
ஃப்ராடு.
உலக மகா ஃப்ராடுங்க.
வெக்கம் மானம் சூடு.
அப்படின்னா என்ன Lakshmi?
என்ன மனசுல உனக்கு காதல் மன்னன் நினைப்பா?
சேச்சே
நிஜமாலே நீ அப்படி நினைக்கலையா?
இல்லைங்க.
ஏன் அப்படி?
நம்மளே நம்மளை பத்தி அப்படி நினைச்சிட்டா அப்புறம் நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியாதுல்ல. காதல்ல இது வரைக்கும் எதுவுமே பண்ணலங்க, இன்னும் பண்ண வேண்டியதெல்லாம் நிறைய இருக்கு. அப்பதாங்க நம்ம சாதிக்க முடியும்.
உனக்கு இருக்கிற நெக்கல் இருக்கு பாரு.
ஏங்க கீழே கொஞ்சம் ஏதாவது எடுத்தீங்களா?
ஆமா.
அதான் உங்க தலையில ஒரே தூசியா இருக்கு.
எங்க?
ஏங்க இந்த பக்கம், ஏங்க அந்த பக்கங்க, இப்படி.
ஏய், சொல்ற நேரத்துக்கு நீயே தட்டி விடலாம்ல.
சரி கையெடுங்க, ஃப்ரெண்ட்ல வாங்க.
ம்,
இருங்க இருங்க, போல போல.
ஆசைப்பட்ட கரிச்சா கொஞ்ச நானடா. சரட்டையில் பெஞ்ச சிறுமழை போல நெஞ்சு கூட்டுல நெறிஞ்சிருக்க, கஞ்சியில் கரைஞ்ச உப்பு கல்ல போல கண்ணு கூட்டுல ஒளிஞ்சிருக்க.
போயிடுச்சா?
இல்ல இல்ல இன்னும் நிறைய இருக்கு.
கையெடு,
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
வழி இது தொடச்சுக்கோ.
எங்க எங்க எங்க?
எனக்கு இல்ல, உனக்கு.
அப்போ சமாதானம் ஆயிட்டோம் தானே?
இல்ல
Lakshmi
போடா, போய் வேலைய பாரு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நமச்சி
என்ன தாண்டா சொல்கிறான் அந்த சேகர்?
அவன் வேலைக்கு ஆக மாட்டான் மச்சான், வேணும்ட்டே பண்றான்.
என்ன தாண்டா பிரச்சனை அவனுக்கு? யார் மேலடா காண்ட அவனுக்கு?
தெரியல மச்சான், பொதுவாகவே இந்த சாஃப்ட்வேர் உலகத்து மேல அவன் ஒரு வெறுப்புல தான்டா இருக்கான்.
என்ன பண்ணலாம்?
என்ன வேணா பண்ணலாம்டா, ஆனா அவனை நம்பினா சொதப்பிடும்டா.
என்னடா சொல்கிற?
ட்ரையிங் தான். இப்ப கேட்டா நம்ம பாம்பேக்கு அனுப்பணுன்றான், ரொம்ப அழுத்தி கேட்டா ஆர்டிஸ்ட்க்கு எடுத்துட்டு போன்றான்.
ச்சே, அவன் இப்படி சொதப்புவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைடா.
ஆமா மச்சான், தோக்கறதா இருந்தா கூட முயற்சி பண்ணி தோத்துருக்கலாம்டா.
டேய், முயற்சி பண்ணால் தோத்துருக்க மாட்டேன்டா. நம்ம தான் முயற்சியே பண்ணலையே, அதுதான் பிரச்சனை.
என்னடா பண்ணலாம்?
ம்.
என்ன தொங்கு மீசை, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேனே, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இல்ல.
என்னண்ணா
அட உண்மையை தான்பா சொல்றேன், உங்ககிட்ட ஏன் போய் சொல்ல போறேன் சொல்லு.
மச்சான், இது அன்பண்ண, நம்ம கம்பெனியோட சீனியர் சேல்ஸ்மேன்.
ஓ ஹலோ,
அண்ணா இது
கார்த்தி மதனோட ஃப்ரெண்டு.
அது எப்படின்னா?
சேல்ஸ்மேனோட ஸ்ட்ரென்த்தே ஆளுங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது தான். அப்புறம் கார்த்தி, அந்த பிரச்சனை முடிஞ்சுதா இல்லையா?
என்ன பிரச்சனை?
அதான்பா அந்த ஹார்ட் டிஸ்க் கிராஷ் ஆயிடுச்சே, அந்த டேட்டாலாம் ரெக்கவர் பண்ணீங்களா இல்லையா?
இது எப்படின்னா உங்களுக்கு தெரியும்? எங்க டிபார்ட்மெண்ட்ல யாருக்கும் தெரியாதுண்ணா.
தம்பி, இந்த ஆபீஸ்லயே மிகச்சிறந்த உளவுத்துறை அண்ணங்கிட்ட தான் இருக்கு. பாஸ் எப்ப வருவாரு, எப்ப போவாரு, எப்ப சம்பளம் போடுவாங்க, இந்த வருஷம் எவ்வளவு சம்பளம் ஏத்துவாங்க, எல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியும்.
சொல்லுங்கப்பா, என்னாச்சு?
ஒன்றுமே ஆகலண்ணே, அதான் பிரச்சனை.
அந்த சேகர் இருக்கானே, அவன் ஒரு பிளடி பாஸ்கர். முடியலன்னா முடியலன்னு சொல்லணும். கடைசி வரைக்கும் பண்ற மாதிரியே ஃபீலை கொடுத்துட்டு கடைசியா கழுத்து அறுத்துருவான் ராஸ்கல்.
ஆமாண்ணே.
சரி, இப்ப என்னடா செய்ய போறீங்க?
தெரிலண்ணே.
என்னண்ணா?
டேய், ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். இந்த சேகர் இருக்கானே, இவன் பறக்கிற மாடு. பறக்கிற மாட்டுல பாலை கறக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு நீங்களே யோசிச்சு பாருங்க.
ஆமாண்ணா, யோசிக்க ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா.
ஆமாம்பா, அது அப்படித்தான். இத பாரு, பறக்கிற மாட்டுல பாலை கறக்கணும்னா நாம மல்லாக்கப்படுத்துக்கிட்டு தான் பாலை கறக்கணும்.
அண்ணா நீங்க வேற, இதெல்லாம் முடியற காரியமாண்ணே?
சரி, உனக்கு இப்ப என்ன வேணும்?
Raji யோட பழைய சிஸ்டமில் இருக்கிற ஹார்ட் டிஸ்க்ல இருந்து டேட்டாவை கொஞ்சம் ரெட்ரீவ் பண்ணி தரணும்.
அவ்வளவுதானே,
அண்ணே என்னண்ணே அவ்வளோதான்றீங்க?
உன் வேலை முடிஞ்சதுன்னு வச்சுக்கோ.
ஆ அண்ணே
அண்ணா
ஆமாம்பா, டேட்டாவை எடுத்துடலாம் விடு.
எப்படிண்ணே?
நம்ம கையில ஒரு கம்ப்யூட்டர் பிலி இருக்கு, அது ஒரு பெரிய பிஸ்து. உன் டேட்டா மேட்டரை ஊதி தள்ளலாம் விடு.
அண்ணே ரெண்டு நாளாக இதுக்கு தானே உயிர் போயிட்டுருக்கு.
யானைய தூக்கி தண்ணியில போட்டா மெதுவா தான் போகும், முதலைய தூக்கி தண்ணியில போடணும்.
புரியலண்ணே.
வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு?
என்னண்ணே சொன்னாரு?
That that man that that job.
என்னண்ணா சொல்றீங்க?
யார் யார் எந்தெந்த வேலையை கரெக்டா செய்வாங்களோ அவங்க கிட்ட அந்த வேலையை ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்காரு வள்ளுவர்.
அண்ணே நிஜமாவே அது முடியுமாண்ணே?
இந்த அன்பு ஒரு தடவை முடிவு பண்ணிட்டான்னா அவன் பேச்ச அவனே கேட்க மாட்டான்.
அண்ணா யார்கிட்ட அந்த வேலையை கொடுக்க போறீங்க?
வருவாங்க பாரு.
ஃபோன் பண்ணீங்களா?
முட்டாள் தான் போன் பண்ணுவான், புத்திசாலி எஸ்எம்எஸ் அனுப்புவான். பண்ணியாச்சு, வந்துகிட்டே இருக்காங்க பார்.
எங்கண்ணே?
உதர் தேக்கோ.
ஆ இவங்களா? ஐயோ
டேய், ஏன் உன் மூஞ்சி இப்படி மாறுது?
இல்லண்ணே, இவங்க
என்ன பாக்குற, தெரியலையா? சப்ப ஃபிகர்னு அப்பப்ப கிண்டல் பண்ணுவியே, அதே மஞ்சுதான்.
சாரிங்க.
அத விடு, அப்பவே மறந்துட்டேன். அன்பு, ஏதோ அர்ஜென்ட்னு மெசேஜ் அனுப்பிச்சியே, என்ன விஷயம்?
ஒரு சின்ன உதவி.
மாமா, நீ சொன்னீனா உயிரை கூட கொடுப்பா இந்த மஞ்சு.
ஏய் ஏய், இந்த லொல்லு தானே வேணாங்கிறது.
என்னன்னு சொல்லு.
ஒண்ணு இல்ல, ஒரு ஹார்ட் டிஸ்க்ல இருந்து டேட்டாவை ரெட்ரைவ் பண்ணணும்.
பண்ணிட்டா போச்சு.
இல்லைங்க, அது கிராஷ் ஆயிடுச்சு.
என்ன மாமா இப்படி சொல்றாங்க? சல்லி சல்லியா நொறுக்கி கொண்டு வந்தாலும் டேட்டாவை எடுத்துடலாம், போதுமா?
அப்ப கண்டிப்பா முடியுமா?
ஹார்ட் டிஸ்க இந்த கையில கொடுங்க, டேட்டாவை இந்த கையில கொடுக்கறேன்.
ம்
மாமா, மக்களுக்கு இன்னும் நம்பிக்கை வரல போல இருக்கு.
தம்பிகளா, டேட்டாக்களை எல்லாம் பேட்டாக்களா போட்டு நடப்பாடா இந்த மஞ்சு. யாருன்னு நினைச்ச? இவ ஒரு கணினி கந்தன்.
இல்லைண்ணே, நம்பாமலாம் இல்லை. நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள்.
ஹார்ட் டிஸ்க மட்டும் கையில கொடுங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அதை எப்படிங்க வாங்குறது?
ரொம்ப ஈஸி. நீ சேகர் கிட்ட சவுண்ட் விட்டா போதும், உடனே ஹார்ட் டிஸ்க தூக்கி போட்டு முடிஞ்சா நீங்களே பாத்துக்கன்னு சொல்லுவான். நைஸா ஹார்ட் டிஸ்க தூக்கிட்டு வந்துரு, மத்ததை நம்ம பாத்துக்கலாம்.
ம்.
ஜெய் ஹோ.